முடிவுகள்லாம் வெளியாகிடுச்சு. இதற்கு அடுத்தபடியாக போட்டித் தேர்வு எப்போ நடத்துவாங்க அப்படின்றது சார்ந்த எக்ஸ்பெக்டேஷன் ரொம்பவே அதிகமாயிருக்கு. ஏன் அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வு மட்டும் இல்லாம அதற்கு பிறகு ஒரு போட்டித் தேர்வையும் எழுதினாதான் ஆசிரியர் நியமனம் செய்ய முடியும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு ஒரு முடிவெடுத்திருந்தாங்க. ஏற்கனவே அதற்கான ஒரு அரசாணையும் வெளியிட்டுட்டாங்க. வெயிட்டேஜ் முறை அப்படின்றதுக்கு பதிலாக தான் இந்த முடிவை அரசு எடுத்திருந்தாங்க. இப்போ போட்டித் தேர்வு எப்போ நடத்தப்படும் அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய சந்தேகமா தேர்வர்கள் மத்தியில எழுந்திருக்கு. ஏற்கனவே ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணும்போது மே மாதம், மார்ச் மாதத்துல, ஏப்ரல் மாதங்கள்ல இடைநிலை ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வும், அதே மாதிரி ஏப்ரல் மாதத்துல பட்டதாரி ஆசிரியர்களுக்கான அந்த போட்டித் தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு ஆனுவல் பிளானர்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அதற்கான நோட்டிபிகேஷன் வெளியாகல. இதை பத்தி அமைச்சர்கிட்ட நிறைய டைம் கேட்டபோது இது சார்ந்த ஆலோசனை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீதிமன்றத்துல நடந்த ஒரு வழக்குலையும் கூட இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வு இல்லாம நடத்தலாமா அப்படின்ற ஒரு ஆலோசனையில ஈடுபட்டு இருக்கோம், அது சார்ந்த முடிவை விரைவில் எடுப்போம் அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறை தரப்புல இருந்து ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. மொத்தமாக அந்த ஆனுவல் பிளானரை பொறுத்த வரைக்கும் ஆறாயிரத்தி ஐநூற்று ஐம்பத்து மூன்று இடங்கள் இடைநிலை ஆசிரியர்கள் பொறுத்த வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி பட்டதாசிரியர் பட்டதாரி ஆசிரியர்கள் அந்த பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக மூவாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஏழு இருக்கு. இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்பட்ட போது அதுல இந்த ஆண்டு தகுதி பெற்றவர்களோட நம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பேப்பர் ஒன் அதுதான் இடைநிலை ஆசிரியர்களுக்கான பேப்பர், அதுல இருபத்தோராயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் தகுதி தகுதி பெற்றிருந்தாங்க. தாள் இரண்டை பொறுத்த வரைக்கும் தகுதி பெற்றவர்களோட எண்ணிக்கை பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்டதா இருக்கு. கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஒரு ரிவைஸ் பண்ண ரிசல்ட்டையும் கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல சொல்லப்பட்ட விஷயத்தின் அடிப்படையில இந்த நம்பர் கொஞ்சம் மாறி இருக்கலாம். இந்த மாதிரி தகுதி தேர்வு முடிச்சுட்டு வெயிட் பண்றவங்க ரெண்டாயிரத்து பன்னெண்டுல இருந்து